ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நான் வந்து மீன் குழம்பு வைக்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம்.
என்ன மீன் மறந்து போயிருச்சே.
என்ன மீன் எனக்கு தெரியல, இருங்க நான் எங்கள் அத்தைகிட்ட கேட்டு சொல்கிறேன். இப்போ வந்து பேர் சொல்லாத மீன். அத்தை இது என்ன மீன்? ஓரா மீன். இந்த மாதிரி பச்சை கலர், இந்த மாதிரி பட்டையாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், பட்டையாக தான் இருக்கும். ரெண்டு பக்கமும் சதை இருக்கும், நடுவில் ஒரே ஒரு முள் மட்டும்தான் இருக்கும். அதனால் இது குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கலாம். ஓரா மீன் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, ஓரா மீன் குழம்பு தான் நம்ம வந்து எப்படி வைக்கிறோன்றதை பார்க்க போகிறோம்.
ஓரா மீன் குழம்பு. எண்ணெய் கொதிக்குது பாரு.
எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். இது கூட வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் எடுத்து போட்டிருக்கேன். வெடித்து வரட்டும். ஒரு 5-6 பூண்டு பல்ல நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும். எந்த அளவுக்கு நம்ம வந்து வெங்காயம் தக்காளியும் நல்லா குலைவாக வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
சின்ன வெங்காயம் போட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், புளி குழம்பு வத்த குழம்புக்கெல்லாம் சின்ன வெங்காயம் சேர்த்துனீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
அந்த வத்த குழம்பு இது இல்லை,
அதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஒன்று வாங்கிட்டு வா. கரெக்டாக.
அவர் என்ன கேட்குறாரு வத்த குழம்பு அப்படின்னா வந்து கறிவடகம், கறிவடகம்னு சொல்லுவாங்க.
ம்,
அதில் வந்து வெந்தயம், சோம்பு, ஜீரகம், மிளகு, பூண்டு எல்லாமே வந்து சின்ன வெங்காயம்லாம் நசுக்கி உருண்டை பிடிச்சி வச்சுருப்பாங்க. தாளிப்பு வடகம்னு சொல்லுவாங்க, கறி வடகம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எது, நீங்கள்லாம் எது சொல்லுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
டேஸ்ட்டாக இருக்கும் அது.
அதை சும்மா எண்ணெயில் போட்டு லேசாக வதக்கிட்டு நம்ம வந்து அதோட புளி குழம்பு வச்சோம் வத்த குழம்பு வச்சோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி தானேங்க?
ம்,
சரி, ஓகே, வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை சேர்த்திட்டு 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக வந்து இது கூட வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துடலாம். நான் இப்போ வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்திடுறேன்.
அப்படியே எங்கப்பா என்னடி இவ்வளோ உப்பு போடுற?
அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள். இப்போ இது நன்றாக வதக்கவும்.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு,
தக்காளி வெங்காயமும் போட்ட மாதிரியே இல்லை, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா வந்துடுச்சு.
பேஸ்ட் மாதிரி.
இது கூட வந்து நம்ம ஒரு லெமன் சைஸுக்கு எடுத்த புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துடலாம்.
அப்பா, ஓம் சக்தி.
இது கூட 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள்,
நெக்ஸ்ட்டு
அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள்,
நெக்ஸ்ட்டு
2 ஸ்பூன் அளவுக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மீன் குழம்பு பவுடர். குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதனால் இதுலேருந்து கொட்டிடுவேன். அவ்வளோதான். இப்போ நம்ம கொதிச்சு வந்துச்சு அப்படின்னா நம்ம மீனை சேர்க்க வேண்டியது.
மீனை சரி சரி சரி, கொதிக்கணும், கொதிக்கட்டும் கொதிக்கட்டும்.
ஓகே, நல்லா வந்து மீன் குழம்பு கொதிச்சிருச்சு, குழம்பு கொதிச்சிருச்சு.
இந்த தலை தலைன்னு கொதிக்கணும்.
இது கூட வந்து நம்ம ஓரா மீன் கழுவி நல்லா சுத்தமாக ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஓரா மீனை நம்ம உள்ள ஒவ்வொன்றா இறக்கிற வேண்டியதுதான். இறக்கிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய ஓரா மீன் குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணுங்கள். பாய்
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye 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 bye.
பாய்.